D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Nam Virundhinar நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம்முடைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நாற்பது ஆண்டு கால ஆசிரியர் பணியில் அனுபவம் மிக்கவர், பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை பணியாற்றியவர், மேனாள் செனட் உறுப்பினர், மேனாள் சிண்டிகேட் உறுப்பினர், சென்னை பல்கலைக்கழக தேர்வு ஆணையர், பேச்சாளர், பாடகர், கணித பேராசிரியர், கல்லூரி முதல்வர், கல்வியாளர், வில்லிசை கலைஞர் டாக்டர் திருமகன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம் உங்களை.
அதாவது DD Tamil தொலைக்காட்சிக்கு நான் கல்வியாளராக வந்திருக்கிறேன், இசைக்கலைஞராக வந்திருக்கிறேன். இந்த ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா ஆண்டிலே இப்பொழுது விருந்தினராக வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. உண்மையிலேயே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி.
ரொம்ப நல்லது சார், மகிழ்ச்சி. உங்களை பற்றி நான் கேட்கும் போதும் படிக்கும் போதுமே ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப புதுவிதமாக இருந்தது. குறிப்பாக நான் இப்படி தொடங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திருமகன், உங்கள் பேரே ரொம்ப நுட்பமாக வித்தியாசமாக இருக்குது. அந்த பேர் காரணம் என்ன சார்?
உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியான கேள்வி எனக்கு. அதாவது என் வீட்டில் வந்து மொத்தம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறந்தது ஆறு பிள்ளைங்க. இந்த ஆறு பிள்ளைகளில் ஆறாவதாக நான் பிறந்திருக்கும் போது அவருடைய குருநாதர் யாருன்னா எங்கள் அப்பா தமிழா தமிழாசிரியர். அவருக்கு குரு வந்து டாக்டர் மு வரதராசனார், கேள்விப்பட்டிருப்பீங்க. வரதராசனாருடைய பெருமை என்னன்னா, இன்றைக்கி திருக்குறளுடைய விளக்க உரை வேணும்னா அவர் தான் உலகளவில் திருக்குறளை மக்கள் மத்தியில் கொண்டு போன முதல் மனிதர். அந்த மாமனிதருக்கு அப்பா வந்து மாணவர். தன்னுடைய மாணவருக்கு ஆறாவது பிள்ளை பிறந்திருக்கணும் போது குரு வரார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தப்போ அது அப்போது குழந்தையாக இருக்க நான் தொட்டில்லை, அப்போ இன்னும் எனக்கு பேர் வைக்கலை. அப்போ ஆசிரியர் கேட்குறாரு தன்னுடைய மாணவரை, உங்கள் திருமகனுக்கு என்ன பேர் வச்சிங்க? இதுதான் அந்த காலத்து தமிழாசிரியர். சும்மா உங்கள் பையனுக்கு என்ன பேர் வச்சிங்கன்னு கேட்கல, உங்கள் திருமகனுக்கு என்ன பேர் வச்சிங்கன்னார். உடனே அப்பா என்ன சொன்னார், இன்னும் அவர் பேர் வைக்கலை, என் குருநாதர் சொன்ன திருமகன் தான் இன்னிலேருந்து உன் பேர், அப்படி வந்தது தான் என்னுடைய பேர்.
ஆஹா, மூவாயா வச்ச திருமகன்கிற பேர் புதுசாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்மா,
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதில் இந்த நிகழ்ச்சியில்.
உண்மைதான்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணித பேராசிரியராக இருந்திருக்கீங்க, கல்லூரி முதல்வராக இருந்திருக்கீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழக தேர்வாளராக பணியாற்றிங்க, அப்புறம் பேச்சாளர், பாடகர் அப்படின்னு ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. உங்களுடைய முதல் முதல்ல அந்த பள்ளி காலம் எந்த ஊர்லேருந்து தொடங்குனது, எப்படி தொடங்குனதுங்க ஐயா? இத்தனை பரிணாமங்கள் எடுக்கிறதுக்கு தொடக்கமே அதுவாக தான் இருந்திருக்கும். அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சரியாக சொன்னீங்க. பள்ளி தான் முதல் காரணம். ஒவ்வொரு ஒவ்வொரு மாணவருக்கும் பள்ளி எப்படி அமையுதோ அவருடைய மொத்த வாழ்க்கையும் அப்படி அமையும் அமையும்னே சொல்லலாம். நான் படித்த பள்ளி ஷெனாய் நகரில் திருவிக்கா மேல்நிலைப் பள்ளி. அந்த பள்ளி வந்து அந்த நாளில் வந்து அது எனக்கு கோவில் மாதிரி. இன்றைக்கி கூட நாங்கள் முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பித்து அந்த பள்ளிக்கு பல பணிகளை செய்கிறோம். அந்த பள்ளி தான் முழுமையாக எங்களை உருவாக்கியது. நான் கணிதத்தில் ஆர்வம் வந்தது காரணம் பள்ளி தான் காரணம். ஆனால் எங்களுடைய வீ குடும்பத்தில் அப்பாவும் அம்மாவும் ஆசிரியராக இருந்ததுனால எனக்கு அந்த படிப்பில் அதிகமாக நாட்டம் செலுத்திக்கிட்டே இருந்தாங்க.
நான் வந்து கணக்கில் கொஞ்சம் வீக்குன்ற மாதிரி நினச்சாங்களா என்ன தெரியல, சரியான ஒரு கணித ஆசிரியர்கிட்ட என்னை கொண்டு போய் விட்டாங்க. அந்த மாதிரி என்னை வந்து சென்டம் வாங்குற அளவுக்கு என்னை கவனிச்சாங்க. அவங்க பேர் சாரதா மேனன். இன்றைக்கி சொல்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா கணிதத்துறையை இந்த அளவுக்கு வளர்த்ததுனால. அதை சாரதா மேனன் என்னை தொண்ணூத்தெட்டு வாங்க வச்சாங்க நூறுக்கு பள்ளி படிப்பு முடிக்கும்போது. அந்த ஆர்வத்தில் தான் அடுத்தடுத்தடுத்தடுத்து கணிதத்துறையாக வந்தது. அதுக்கப்புறம் பள்ளி முடிச்சுட்டு கல்லூரியும் கணிதத்துறை, உயர்கல்வி கணிதத்துறை, மேல் படிப்பு கணிதத்துறை, முழுக்க முழுக்க கணித ஆசிரியராக கணித பேராசிரியராக வர அளவுக்கு கணிதம் என்னை உருவாக்கியது.
ஐயா, இப்போ பள்ளி படிக்கும் போதே நீங்கள் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டீங்க. ஏன்னா உங்கள் கணித ஆசிரியருடைய அந்த ஊக்கம், அதனாலேயே உங்களுக்கு கணிதம் மேலே ஈர்ப்பு வந்து அதிக மதிப்பெண் எடுத்தனால கண்டிப்பாக உங்களுக்கு கல்லூரி படிப்பு நீங்கள் அதை தான் தேர்ந்தெடுப்பீங்கன்னு நம்புகிறேன்.
ஆமாம், ம், கண்டிப்பாக.
அந்த கல்லூரி வாழ்க்கை எப்படி இருந்ததுங்க ஐயா? நீங்கள் பள்ளி படிக்கும் போதே இத்தனை பரிணாமங்கள் எடுக்கணும்னு திட்டமிட்டுட்டீங்களா, இல்லை கல்லூரி வாழ்க்கை அந்த படிப்பு உங்களை மாத்துச்சா? அந்த அனுபவங்களை சொல்லுங்க ஐயா.
கல்லூரியில் அதே மாதிரி எனக்கு கல்லூரி ஆசிரியர் எப்படி பள்ளியில் ஆசிரியர் அமைஞ்சாங்களோ கல்லூரியில் ஆசிரியர், அந்த கல்லூரி ஆசிரியரையும் சரியான ஊக்குவிப்பு. இன்றைக்கி மாணவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க. கணிதத்தில் மாணவர்கள் வந்து சிறந்த நிலைக்கு வரணும்னா மாணவர்களுடைய உள்ளார்ந்த உணர்வு ஒரு பக்கம், அதை ஊக்குவிக்கக்கூடிய ஆசிரியர் இன்னொரு பக்கம். இந்த ரெண்டும் அமையலைன்னா மாணவர்கள் கணிதத்துறையில் வருவது சிரமமாயிடும். எனக்கு அந்த விதத்தில் உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சது என்னுடைய தகப்பனார் சரியான ஆசிரியர்கிட்ட விட்டது. என்னுடைய ஆசிரியருடைய ஊக்குவிப்பில் தான் அந்த பிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேப்பர் எழுதுகிறோம்னா அதில் ரெண்டு மூணு சென்டம் வாங்கினேன். அந்த ஆர்வத்தில் மறுபடியும் மறுபடியும் மேலே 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 கணிதத்துறையிலே வரணுன்ற ஒரு ஊக்குவிப்பு எனக்கு அதிகமாகி போச்சு. சில பேர் வந்து இந்த ஆம்பிஷன் சொல்லுவாங்க, பேஷன் சொல்லுவாங்க, இல்லை சூழ்நிலை உருவாக்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு கரெக்டாக சொல்லப்போனால் ஆம்பிஷன் பேஷன் வந்து எப்போ வருதுன்னா கல்லூரி படிப்பை முடித்த பிறகு தான் வருது. அது வரைக்கும் என்னுடைய ஊக்குவிப்பிலேயே நான் அந்த துறையில் வந்து ரொம்ப அழகாக நான் வருவதற்கு வாய்ப்பு அமைஞ்சது அந்த நாள்.
ரொம்ப சந்தோஷங்க. நம்ம தொடர்ந்து இந்த கல்வி சார்ந்த இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வில்லிசை கலைஞர் அப்படிங்கிறனால இப்போ நம்ம ஒரு வில்லிசை பாட்டு உங்கள்கிட்ட இருந்து கேட்கலாமா?
கண்டிப்பாக. அதாவது வில்லுப்பாட்டுக்கு நான் எப்படி வந்தேன்றது ஒரு விஷயம். திருமண வாழ்க்கையினால் வில்லுப்பாட்டுக்கு வந்தேன்.
ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த வில்லுப்பாட்டுக்கும் கணிதத்துறைக்கும் உள்ள ஒத்துமையை சொல்லிவிட்டு நான் வில்லுக்குள்ளே வரேங்க.
ம்
சரியாக சொல்லப்போனால் கணிதத்துறையில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. ஆனால் இந்த வில்லுப்பாட்டு தான் என்னை வந்து மனிதத்துவத்தையே கொஞ்சம் மாற்றுச்சு. மகிழ்ச்சியாக இருப்பது எப்படின்னு சொன்னது வில்லுப்பாட்டு. அப்புறம் மக்களை மணி ம ஒவ்வொருத்தரையும் மதிக்கிறது எப்படி. நான் வந்து ஆசிரியராக இருந்தப்போ திருமணத்துக்கு முன்னாடி என் ரொம்ப அதுக்கு பேரை பாராட்டவே மாட்டேன். நான் பாட்டுக்கு என் வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பேன். ஆனால் இந்த பாராட்டுற குணத்தை கொடுத்தது எதுனா வில்லுப்பாட்டு. என் மாமனார் கேள்விப்பட்டிருப்பீங்க, கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம். அவருடைய மாப்பிள்ளையாக உள்ளே போனது மட்டும் இல்லாமல் குழுவிலையும் ஜாயின் ஆகிறேன். ஏன்னா இசை ஆர்வத்தினால. அந்த குழுவில் போனப்போ முதல்ல வந்து அவருடைய தந்தனத்துவம்லேயே சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த டிடி தமிழில் அவர் பல்லாயிரக்கணக்கான நிகழ்ச்சி பண்ணியிருக்கார். ஒரு ஆச்சரியமான செய்தி சொல்கிறேங்க. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சில் நம்ம டிடி தொலைக்காட்சி ஆரம்பிக்கும் போது முதல் கலை நிகழ்ச்சி அவருடைய வில்லுப்பாட்டு.
ஆஹா ம்
ஸோ இன்றைக்கி அந்த பொன்விழா ஆண்டில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அது சொல்கிற மாதிரி அமைஞ்சது உண்மையிலேயே மகிழ்ச்சி. அவருடைய தந்தனத்துவம்லேயே ஆரம்பிக்கிறேன் நான். தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தமிழுக்கு தன்னை தந்தார், இசைக்கும் தன்னையே தந்தார். கவிஞர் சுப்பு ஆறுமுகம் தலைமுறையே, ஆமா தலைமுறையே தந்தனத்துவம் பாடவே வந்தோம். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா,
ஆஹா, மிக அருமைங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு பாட்டு வந்தோடனே ஒரு வேற பரிணாமம் தெரியுது.
உண்மையிலேயே அந்த இசைக்கு அந்த ஒரு வல்லமை உண்டு. அதில் என்னென்னா, இந்த கணக்கில் நான் இருந்ததுனால இந்த தாளை கட்டி எனக்கு சுகமாக வரும். எனக்கு இசையிலையும் ஒரு சின்ன கணக்கு உண்டு.
ம்
அதனால் கணக்கும் கலையும் சேராதுன்னு சொல்லுவாங்க. கணக்கும் கலையும் மிக மிக சேரக்கூடிய ஒன்றுன்றதை நான் வாழ்க்கையில் உணர்ந்தது.
ஏ ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ நேரம் கணக்கு கணக்குன்னு சொன்னதுனால நிறைய பேருக்கு கணக்குனாலே ஒரு பிணக்கு ஏற்படுற மாதிரி ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கும். அதை கொஞ்சம் எளிதாக பார்த்துக்கணும்.
உண்மைதான்.
அப்படி ஒன்றும் மற்ற பாடங்கள் மாதிரிதான்ப்பா கணக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாவது கொஞ்சம் யுத்தி ஏதாவது சொல்லித் தர முடியுமா?
அதாவது ஒவ்வொரு கணக்காசிரியனும் சிந்திக்க வேண்டிய, சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அது. அதாவது இன்றைக்கி ஒரு ரொம்ப வருத்தக்கூடிய விஷயம் என்னென்னா, பிள்ளைகள்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கும்போது சரியான முறையில் சேர்க்காதனால தான் கணக்கு பாடம் வந்து மாணவர்கள் மத்தியில் கொஞ்சம் பய உணர்ச்சி ஏற்படுத்திச்சு. இது மிக மிக வருந்தக்கூடிய ஒன்று. கணக்கு ஆசிரியர்கள் எப்படி அதை கொண்டு போகணுன்றது என்னென்னா, கணக்கே வந்து நீங்கள் வந்து நீங்கள் பி கணக்கு பிணக்குன்னு சொன்னதுனால <laughs> நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். கணக்கை கணக்காக கொண்டு போகணும், அதே டைமில் கொஞ்சம் கலையாக கொண்டு போகணும். அதாவது வாழ்வியல் நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஒப்பிட்டு கணக்கு பாடம் நடத்துனீங்கன்னா பிள்ளைகளுக்கு புரியும். நீங்கள் எடுத்தோடனே x tends to infinity x tends to ஜீரோனா அவனுக்கு புரியாது. இது என்ன சார் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டின்னு. அப்போ இது அது என்ன சொல்ல வருதுன்றதை நீங்கள் வாழ்வியல் முறையோடு சொல்லணும். ஒரு வ அன்றாட வாழ்க்கையில் அவன் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு சொல்லும்போது கண்டிப்பாக புரியும். ஏன் கணக்குன்னாங்க, தொல்காப்பியத்தை சொல்லும் போதும் ஏதாவது வாழ்வியலை சொல்லணும், சங்க இலக்கியம் நடத்தும் போதும் வாழ்வியலை சொல்லணும். எந்த துறையிலையுமே நாம் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சேர்த்து சொல்லும்போது மாணவர்களுக்கு புரியும். எனக்கு அமைஞ்ச ஆசிரியர்கள் அம அமைஞ்சாங்க. அதை வழி வழியாக நான் பின்தொடர் தொடர்ந்ததுனால என்னுடைய மாணவர்களுக்கும் அது கண்டிப்பாக நான் சொல்லி தருவேன்.
மகிழ்ச்சிங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க, ஆசிரியர் ரொம்ப கரெக்டாக அமையணும், குறிப்பாக கலையாக பார்த்தோம்னா அது எளிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கணிதம், அதுக்கப்புறம் வந்து வில்லிசை, பேச்சாளர், முதல்வர், பேராசிரியர் அப்படின்னு பல பரிணாமங்கள் எடுத்திருக்கீங்க. கண்டிப்பாக இவ்வளோ எடுக்கணும் அப்படின்னாவே நீங்கள் சொல்லிட்டீங்க உங்கள் அப்பா வந்து மூவாவி அவர்களுடைய மாணவர் அப்படிங்கும்போது அதுவே கூடுதல் சிறப்பு தான் நமக்கு.
ம் மாணவர்
இருந்தாலும் நீங்கள் எந்த ஊருங்கய்யா, உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள். அம்மா அப்பா அவங்கெல்லாம் எப்படி, உங்கள் குடும்ப பின்னணி எப்படி, எல்லாருமே இந்த மாதிரி பல்துறை வித்தகர்களாக விளங்கினவங்களா?
அதாவது
அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது அப்பா ஒரு ஊர், அம்மா ஒரு ஊர், அவங்க தமிழ் அவங்கள இணைச்சி அவங்க தமிழ் சார்ந்த வாழ்க்கையை வாழும்போது எங்கள் குடும்பத்தில் ஆறு பேருங்க. நாங்கள் வந்து அந்த ஆறு பேருமே ஆச்சரியமான குடும்பம் என்னென்னா, ஆறு பேருமே ஆசிரியர் துறை.
ஆஹா
அப்பா தமிழ் பேராசிரியர், அம்மா தமிழாசிரியர், எங்கள் அத்தனை பேருமே வந்து ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு துறையில் ஆசிரியர். ஆறாவதாக நான் வந்தது கணித துறை. இப்படி ஒரு ஆசிரியர் குடும்பம்னா உண்மையான ஆசிரியர் குடும்பம்னு எங்களை சொல்லிக்கலாம் நாங்கள். அதில் ஒவ்வொருத்தருடைய சிறப்பும் ஒவ்வொரு விதமாக அமைஞ்சுதுங்க. அது எனக்கு வந்து இந்த கலையோடு வந்து க கணிதத்தோட கலை அமைஞ்சது எனக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா வெறுமனே ஆசிரியர் துறை மட்டும் இல்லாமல் நான் கலைத்துறைக்கும் உள்ளே வந்தேன். இப்போ ஆசிரியர் இந்த கணிதத்துறையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸு, நேஷ்னல் கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வெளிநாடுன்றது நான் கான்ஃபரன்ஸ் ஒரு முறை தான் போயிருப்பேன். இந்த நேஷ்னல் கான்ஃபரன்ஸு ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்டு போயிருப்பேன். ஆனால் வில்லுப்பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஸ்டேட்டு போனேன், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாடுகளுக்கு போனேன்.
ஆஹா.
இது கலை கொடுத்தது. கணக்கு வந்து நம்மளுடைய மாணவர்களை உருவாக்குவது, கலை வந்து இந்த சமுதாயத்தையே உருவாக்குது. இந்த விஷயத்தில் வந்து கலக்கும் கணக்கும் கலையும் கணிதமும் கலையும் எனக்கு இரு கண்கள் மாதிரி அமைஞ்சு போச்சு.
இப்படி உங்களை பல நாடுகள் பல மொழிகள் பேசக்கூடிய இடத்துல உங்களை கொண்டு போய் ஒரு கலைஞராக சேர்த்த அந்த வில்லுப்பாட்டில் இன்னொரு பாட்டு நமக்காக தமிழ் மொழி குறித்து நீங்கள் கண்டிப்பாக பாடியிருப்பீங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாடுறது கூட ஓரளவுக்கு மக்களால் புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாக
ஆனால் அரிதான கலைஞர்கள் தான் அதை கற்றுக்கிறாங்க. இப்போ வேறு மொழிகள் பேசக்கூடிய பல நாடுகள் பயணிக்கும் போது பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய நபர்களை சந்திக்கக்கூடும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக தமிழ் மொழியின் சிறப்பை சொல்கிறதுக்காக ஒரு பாட்டு பாடுவீங்க இல்லையா?
கண்டிப்பாக அது ஒரு அருமையான பாட்டு.
அதில் ஒரு பாட்டு இப்போ நம்ம பாடலாமா?
எங்களுடைய மாமனார் க கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் எழுதிய பாட்டு. அவர் பத்மஸ்ரீ வரைக்கும் அந்த கலையை கொண்டு போனார். அந்த அவர் எழுதின பாட்டு என்னன்னா, தமிழ் போல எல்லாரும் வாழ வேணும், இந்த தத்துவத்தை நல்லா புரிஞ்சிக்க வேணும். தமிழ் போல எல்லாரும் வாழ வேணும், இந்த தத்துவத்தை நல்லா புரிஞ்சிக்க வேணும். அமுதான தமிழிலே உயிரெழுத்து மெய்யெழுத்து மூன்று புள்ளியாகும் ஆயுத எழுத்து. அமுதான தமிழிலே உயிரெழுத்து மெய்யெழுத்து மூன்று புள்ளியாகும் ஆயுத எழுத்து. வல்லினம் மெல்லினம் இடையினம் எல்லாமே எழுதும்போது ஒன்றாக சேர்ந்து வருகிறது. பழகு தமிழ் போல எல்லாரும் வாழ வேணும், இந்த தத்துவத்தை நல்லா புரிஞ்சிக்க வேணும். அப்படி.
அருமை சார், அருமை சார். கேட்கும்போது உங்கள் குரல்லே அந்த அந்த தமிழ் அந்த இனிமை வந்து தெரியுது.
கண்டிப்பாக
இந்த இப்போ நீங்கள் இந்த பிற மொழிகள் இருக்கக்கூடத்துல இந்த வில்லு பாட்டெலாம் பாடும்போது உங்கள்கிட்ட வந்து மொழி தெரியலை, ஆனால் உங்களுடைய முக பாவனை, அந்த குழு அடிக்கிற அந்த இசை, இதனால நாங்கள் வந்து மெய் சிலுத்துட்டோம், அந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா உங்கள்கிட்ட?
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இந்த கலையில் மக்களை ஈர்க்காமல் இருக்கவே முடியாது.
ம்
அது ஒரு அற்புதமான கலை. அந்த கலையை வந்து மொழி புரியாதவங்க கூட அந்த இசை ஆர்வத்தில் கண்டிப்பாக வருவாங்க. இந்த கலை என்ன சொல்லுது, இந்த வில்லுப்பாட்டு என்ன சொல்லுதுன்னு ஒரு அற்புதமான பாட்டு எழுதினார் மாமா. ஏன்னா இந்த டிடி தமிழில் அவர் அவ்வளவு பணி செய்திருக்கிறாரு. அதனால் அவர் இந்த தொலைக்காட்சி நிறுவனமே அவருக்கு அத்தனை கவிதையை கொடுத்ததுன்னு சொல்லலாம். அவர் எழுதுனது என்னென்னா, அந்த வில்லிசையில் ஒவ்வொரு கருவியும் என்னென்ன சொல்லுது, ஒவ்வொரு சொல்லும் என்னென்ன சொல்லுது, இந்த மாதிரிலாம் அவர் பாட்டு எழுதியிருக்காரு. அந்த குடம் என்ன நாதத்தை கொடுக்குது, அந்த பாலை என்ன நாதத்தை கொடுக்குது, அந்த வீசுகோல் என்ன நாதத்தை கொடுக்குது, இந்த மாதிரி அதுக்குன்னே ஒரு பாட்டு எழுதின விஷயத்தை அது காரணம் என்னன்னா மக்கள் எப்படி அதை ரசிக்கிறாங்க, மக்கள் எப்படி அதை தன்னை தங்கிட்ட வந்து அதை சொல்கிறாங்கன்றதை வச்சு தான் அப்படி ஒரு பாட்டை அவர் எழுதினார்.
ஆ
அந்த அளவுக்கு வில்லுப்பாட்டில் வந்து எல்லா மக்களையும் ரசிக்கக்கூடிய ஒரு நாதம் இருக்குன்றது உங்கள் கேள்வியில் அது உண்மையான விஷயம். அது
அது ரொம்ப மகிழ்ச்சி சார். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, பள்ளியில் ஆசிரியர்களுடைய ஊக்கத்தால் கணிதத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்புறம் தமிழ் மீது ஆர்வமாக பேச்சாளர்லாம் பரிணாமங்கள் எடுத்த போது பாட்டு நிறைய பேர் கற்றுக்குறாங்க, அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் வில்லு பாட்டுங்கிறது ரொம்ப அரிது, பாரம்பரியமாக கற்றுக்கிறவங்க வருவாங்க. நீங்கள் இப்படி கல்வி சார்ந்து ஒரு கல்வியாளராக ஒரு தேர்வு ஆணையராக அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது வில்லு பாட்டு தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன சார்?
திருமண வாழ்க்கை தான் காரணம்.
ம்
அதாவது என்னென்னா, எனக்கு இசை ஆர்வம் உண்டு.
ம்
எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்டேன், அம்மா எனக்கு ஒரு இசை ஆசிரியை வேணும், ஏன்னா எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அவங்க பள்ளியில் ஒரு இசை ஆசிரியையை எங்கள் அம்மா அறிமுகப்படுத்தினாங்க. அது ஒரு அரசு பள்ளி. அந்த அரசு பள்ளி இசை ஆசிரியர்கிட்ட நான் போய் படிக்கிறேங்க. அவங்கக்கிட்ட படிக்கும்போது என்னென்னா, அப்போ நான் மேத்தமெட்டிக்ஸில் பிஎஸ்சி மேக்ஸு. அப்போ என் பிள்ளைங்க மேக்ஸில் வீக்குன்னாங்க. அவங்க ரெண்டு பசங்களுக்கு நான் மேக்ஸு டியூஷன் எடுத்தேன். எனக்கு அவங்கக்கிட்ட இசைக்கு டியூஷன் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி அவங்ககிட்ட படிக்கும்போது அவங்கக்கிட்ட இருந்து தான் அந்த இசை ஆர்வம் வந்தது. இந்த இசை ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த திருமண வாழ்க்கை எப்படி அமைஞ்சதுன்னா, ஒரு முறை வந்து கரெக்டாக எங்கள் வீட்டில் அஞ்சு கல்யாணம் முடிஞ்ச உடனே ஆறாவது நான் இருக்கேன் திருமணத்துக்காக. அப்போது அண்ணா நகரில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குங்க. அதில் எங்கள் மாமா வில்லுப்பாட்டு பாட வந்தார், மகளோடு வந்தார். அதில் எங்கள் அம்மாவும் நானும் ரசிகராக போய் உட்காந்தோம். உட்கார்ந்த உடனே அப்போ அந்த கோயிலில் இருக்கிற குருக்கள் சொல்கிறாரு, இந்த குழு வந்து ஒவ்வொரு ஆண்டும் வராங்க, அடுத்த முறை வந்து அவங்க வரும்போது ஒரு முன்னேற்றத்தோட ஒரு ப்ரொமோ ப்ரொமோஷனோடு வரணும். அவங்க மகள் பாரதி, செல்வி பாரதியாக இருக்கவங்க அடுத்த ஆண்டு வரும்போது திருமதி பாரதியாக வரணும், நான் மணிகண்டன் கிட்ட கோரிக்கை வைக்கிறேன்னு அவர் சொல்கிறார்.
ஆஹா.
உடனே மாமா என்ன சொன்னாருங்க அந்த கூட்டத்தில், எப்போ மணிகண்டனுக்கு ஒரு கோரிக்கை வச்சாரோ நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இசையை ஆதரிக்கக்கூடிய எந்த ம மனிதர் வந்தாலும் நான் பொண்ணை கொடுக்க தயார் அப்படின்னாரு. ஏன்னா அவங்க திருநெல்வேலியில் என்னன்னாங்க, திருமணத்துக்கு அப்புறம் பொண்ணை பாட விட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன, திருமணத்துக்கு அப்புறம் பொண்ணு பாடணும், பொண்ணுக்கும் அதே ஆர்வம் இருக்குது, தகப்பனாருக்கும் அதே ஆர்வம் இருக்குது. இதை அறிவிச்சிட்டார் அவர். அப்போ நான் அம்மா கிட்டே கேட்டேன், என்னம்மா இப்படி சொல்கிறாங்களே, நீங்கள் கேட்டால் என்னான்னு. உடனே எங்கள் அம்மா போய் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க, கேட்டாங்க. ஒரே மாதத்துல எல்லாம் எல்லா பொருத்தமும் அமைஞ்சுது. ஒரே மாதத்தில் அந்த திருமண வாழ்க்கை வந்தது. அந்த திருமண வாழ்க்கைக்கு அப்புறம்தான் வில்லுப்பாட்டு வித்தகராக இருக்கக்கூடிய மாமா கிட்ட ஏன் நம்ம வில்லுப்பாட்டை கற்றுக்கூடாதுன்னு உள்ளே போகிறோங்க. அப்போ அவங்க பாட சொல்லி கொடுத்துட்டாங்க, கடம் வாசி கொடுத்து கற்றுக் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவருடைய குழுவிலேயே இருபத்தஞ்சி ஆண்டுக்கு அந்த குழுவில் பாடகராக இருந்தேன். அது என்னென்னா, அந்த கல்லூரியும் கலையும் பிரச்சனை இல்லாத கொண்டு போன ஒரு கஷ்டம்தான் என்னுடைய கஷ்டமே தவிர, என்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அந்த கலை ஒரு மூல காரணம். அப்போ அந்த அது மாதிரி தான் உள்ளே போகிறேன், வில்லுப்பாட்டுக்குள்ளே போகிறேன், கடம் வாசிக்க கற்றுக்கிட்டேன், பாட கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன் அந்த கலையால்.
இப்போ நீங்கள் வில்லுப்பாட்டில் எந்த ரோல் கையை ப்ளே பண்ணுவீங்க?
இப்போ அதான் க என் என் மனைவி வந்து இப்போ மா மாமா தொண்ணூத்தாறு ஆண்டு காலம் இருந்தார், தொண்ணூத்தாறு வயசில் இறந்தார். அதுக்கப்புறம் மகள் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க, உலக நாடுகள் வரைக்கும் போகிறாங்க. மகள் வில்லிசை புலவராக இருக்காங்க. நான் வந்து பக்கத்தில் கடம் வாசிப்பேன். அந்த வில்லுப்பாட்டில் குடம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
கவுத்தி போட்டால் கடம், நிமித்தி வச்சா குடம். அந்த குடத்தை வந்து பாலையில் வச்சு வாசித்து சை பக்கவாத்தி பக்கத்தில் நட வாசிக்கணும். அதை வாசிக்கிட்டு பாடவும் செய்வோம். ஸோ பாட்டும் இருக்கும், நடையும் இருக்கும், அதே டைமில் ச கருத்தும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும்.
இப்போ ஒரு பாட்டு, அந்த மகிழ்ச்சியோட ஒரு மகிழ்ச்சியான பாட்டு பாடலாமா?
கண்டிப்பாக ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் இப்போ அதாவது விழிப்புணர்வுன்னு எடுத்துங்களேன்.
ம் அவேர்னஸ்க்காக ஒரு
அந்த விழிப்புணர்வில் எடுத்துட்டிங்கன்னா அது கிராமம் கிராமம் கிராமமாக விழிப்புணர்வுக்கு போனாங்க. அந்த விழிப்புணர்வில் ஒரு பாட்டு சொல்கிறேங்க. கைக்குத்தல் அரிசியிலே ஆமடி தங்கம் கண் கண்ட பலன் இருக்கு, கடலை தின்னு உடலை தேத்து, கடல்னா வேர்க்கடலை, கடலை தின்னு உடலை தேத்து, காந்திஜியின் உடலை பார்த்து அவிச்ச நீரை கொட்டாதே, என் அறிவுரைய தட்டாதே, ஆமடி தங்கம் ஆமா சொல்லு, ஆமடி தங்கம் ஆமா சொல்லு.
ம் ஆஹா ஆஹா, மிக அருமை சார். ஆ
இந்த மாதிரி விழிப்புணர்வுக்கு நிறைய பாட்டு பாடியிருக்கோம்.
நிறைய விழிப்புணர்வு தான் நீங்கள் கிராமப்புறங்கள்லாம் பாடும்போது.
கிராமப்புறங்களில் விழிப்புணர்வு, அது பக்தி நிகழ்ச்சியும் நிறைய இருக்கும். அதே டைமில் தமிழ் உணர்வோட நிகழ்ச்சியும் நிறைய இருக்கும். உலக நாடுகள்லாம் போகும்போது கொஞ்சம் தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு நிறைய போயிருக்காங்க.
இப்போ இவ்வளோ அழகழகாக வந்து வில்லுப்பாட்டால் மக்கள் மனசை இடம் பிடிச்ச மாதிரி மாணவர்கள் மத்தியில், கல்லூரி மத்தியில், பள்ளி மத்தியிலே நீங்கள் நல்ல பேர் போன ஒரு ஆள் தான். ஏன்னா நீங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் தேர்வு ஆணையாளராக பணியாற்றிருக்கீங்க.
ம்.
எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினீங்க சார்? அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது அந்த தேர்வாணையர் பதவிக்கு நான் வந்தது வந்து உண்மையிலேயே கடவுள் அனுகிரகம்னு சொல்லணும். நான் வந்து ஒரு கல்லூரி முதல்வராக இருக்கிறேன் வட வட சென்னையில். அந்த கல்லூரி முதல்வராக இருந்தப்போ அந்த சென்னை பல்கலைக்கழகம் எப்படின்னா, எப்படி நம்ம DD Tamil தொலைக்காட்சி வந்து மற்ற தொலைக்காட்சிகள்லாம் தாய் தொலைக்காட்சின்னு சொல்லலாம். இதை பார்த்து தான் மற்ற எல்லா தொலைக்காட்சியும் உருவாச்சு. அந்த மாதிரி சென்னை பல்கலைக்கழகம் ஒரு தாய் பல்கலைக்கழகம். நம்முடைய தமிழக பல்கலைக்கழகம் அனைத்து பல்கலைக்கழகத்தையும் சென்னை பல்கலைக்கழகம் ஒரு தாய் பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் சிண்டிகேட்டுக்கு ஒரு எலெக்ஷன் வருது. அந்த சிண்டிகேட் எலெக்ஷனுக்காக நான் வந்து முதல்வர்கள் மத்தியில் ஒரு முதல்வர் எலெக்ட் ஆகி வரலாங்க செனட்டில் இருந்து. அப்போ அந்த எலெக்ஷனில் நின்னப்போ நான் முதல்வர்கள் மத்தியில் கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த கலையால் ஒரு அறிமுகம் இருந்ததுனால, அதே டைமில் கணிதத்தில் அத்தனை கல்லூரிக்கு நான் வந்து செமினார் கான்ஃபரன்ஸ்லாம் போனதுனால எனக்கு ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுத்துட்டாங்க. சிண்டிகேட்டுக்குள்ளே போகிறேன். சிண்டிகேட்டுக்குள்ளே போனப்போ அப்போ அந்த சட்ட புத்தகம் இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒரு சட்ட புத்தகம் இருக்குது, ஸ்டாச்சூட் புக்கு. அந்த புக்கை முழுமையாக படிக்கிறேன் ஒரு சிண்டிகேட் மெம்பராக. அதை படிக்கும்போது தான் தெரியுது, எந்த மனிதராக இருந்தாலும் திறமை இருந்தால் அந்த யூஜிசி நாம்ஸ் பிரகாரம் அவர் பொருத்தமாக இருந்தால் அவர் தேர்வாணையர் ஆகலாம் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குது. அப்போது இது இதை பார்த்த உடனே நான் அந்த அந்த நேரத்தில் தேர்வாணையர் இப்போ இது வருதுங்க, வேக்கன்சி வருது, அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணோடனே என் அந்த நேரத்தில் அமைஞ்ச சூழல், அந்த தே தேர்வுக்கு நான் பொருத்தமாக இருப்பேன்னு அவங்க நினச்சது, என்னுடைய முழு ஈடுபாடு எல்லாம் சேர்ந்து அந்த துறை அமைஞ்சது. அந்த துறையில் நான் பெருமையாக சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, என்னுடைய அந்த தேர்வாணையர் பதவி காலம் மூன்று ஆண்டு காலம், அது டென்யூர் போஸ்ட்டு. அந்த மூன்று ஆண்டு காலத்தில் இந்த தமிழகத்தில் மூவாயிரத்தி முந்நூறு மாணவர்கள் பிஹெச்டி, எந்த ஒரு பெண்டிங்கும் இல்லாமல். அதுதான் இன்னைய வரைக்கும் எனக்கு கல்வித்துறையில் இருக்கிற பேர் வந்து அந்த தேர்வாணையரில் நான் செய்த பேர். மூவாயிரத்தி முந்நூறு பிஹெச்டி என்னுடைய பீரியடில் மாணவர்களுக்கு அமைஞ்சுது. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு தேர்வாணையரை அவங்களுடைய சர்டிஃபிகேட்டில் சைன் போடக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. இதான் நான் அதில் பார்த்தது.
மிக சிறப்புங்க, மிக சிறப்பு. இப்போ நீங்கள் எப்படி சென்னை பல்கலைக்கழக தேர்வாணையராக பணியாற்றுனீங்களோ அதே மாதிரி நீங்கள் செனட் உறுப்பினர், சிண்டிகேட் உறுப்பினராக இருந்திருக்கீங்க மேனாள். அந்த பதவிகள், அதில் இருந்த அனுபவங்கள், அதில் ரொம்ப மறக்க முடியாத ஒரு தருணங்கள் அப்படின்னா அது என்ன, அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
கண்டிப்பாக அந்த சிண்டிகேட்டுன்றது என்னன்னாங்க, இந்த ஒவ்வொரு செயல்பாடும் பல்கலைக்கழகத்தினுடைய ஒவ்வொரு செயல்பாடும் சிண்டிகேட்டில் அது கலந்து ஆலோசித்து, ஏன்னா அதில் வந்து அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி இருப்பார், யூஜிசி பிரதிநிதி இருப்பார், அனைத்து பல்கலைக்கழக ப பிரதிநிதிகள் இருப்பாங்க, ஆளுநர் பிரதிநிதி இருப்பார். இவங்கெல்லாம் சேர்ந்து கலந்து பேசி ஒரு முடிவை எடுத்து அது அது வந்து சட்டமாக எப்படி நம்ம சட்டசபையில் நடக்குதோ அந்த மாதிரி சிண்டிகேட்டில் நடக்குங்க. இதில் ஒரு பல்கலைக்கழகம் எப்படி நடத்தணும், இந்த மாணவர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை எப்படி கொண்டு போகணும், அவருடைய அன்றாட வாழ்வியலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த படிப்புக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் உள்ளே வரும்போது அந்த ஃபோர்ட்ரான், கோபால் அந்த லாங்குவேஜெல்லாம் இன்றைக்கி எங்கே இருக்குன்னே தெரியாது. இனி இருக்க லாங்குவேஜெல்லாம் Python, C, C plus plus லெவலில் எக்ஸ்பீரியன்ஸாக எக்ஸ்ட்ரீம் ஏஐ இந்த அளவுக்கு போச்சு இல்லைங்களா. இந்த வளர்ச்சி இன்றைய காலகட்டத்துக்கு எது தேவைன்னு கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு சபை தான் அந்த சபை. அந்த சிண்டிகேட்டில் செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு சுப்ரீம் பாடி செனட் இருக்குது. செனட்டில் ஓகே ஆன உடனே பிள்ளைகளுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் வந்துடும். இதுதான் அதனுடைய நடைமுறை. இந்த நடைமுறையில் ஒரு மாணவருடைய சிறப்பு எங்கே ஆரம்பிக்குதுன்னா அது சிண்டிகேட்டில் தான் ஆரம்பிக்குது. அவனுடைய ஒவ்வொரு பயனும் அவன் எப்படி போய் சென்றடையணும், அவன் நாளைக்கு வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும். இப்போ இந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே ஒரு அஞ்சு லட்சம் மாணவர்கள் பயனடைகிறாங்கன்னா அந்த அஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு எது தேவைன்னு உருவாக்கக்கூடிய ஒரு குழு தான் சிண்டிகேட்டு. அந்த குழுவை முடிவு பண்ண முடிவை செயல்படுத்தலாம்னு ஓகே பண்ணுற குழு தான் செனட்டு. ஸோ இந்த அத்தனை குழுலையும் நான் இருந்து பணியாற்றியது உண்மையிலேயே கல்வித்துறைக்கு அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக எனக்கு அமைஞ்சது.
நிச்சயமாக ஒரு
பல ஆலோசனை கொடுத்துருக்கேன் நான்.
நல்லதுங்க. ஒரு தெளிவான பார்வை வந்து பார்க்குற நேயர்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ இவ்வளோ பரபரப்பாக பேசியிருக்க போது ஒரு அழகான வில்லுப்பாட்டு நம்ம மக்களுக்காக பாடலாமா?
கண்டிப்பாக. அதாவது பக்தி சார்பாக சில விஷயங்கள் சொல்கிறேங்க.
ம்
எனக்காகவே என்னுடைய உணர்வுக்கு ஏற்ற மாதிரியே என்னுடைய மாமா சில பாடல்கள் எனக்கு எழுதி கொடுத்தார். அதாவது பொதுவாக இருக்கிற பாட்டை பாடுவதுன்றது ஒன்று, ஆனால் எனக்கு என் உணர்வுக்கு ஏற்ற மாதிரி சில பாட்டு கொடுப்பாரு. இந்த ஒரு பாரம்பரிய ஒரு வில்லுப்பாட்டு ராகம் ஒன்று இருக்குங்க. அந்த ராகத்தில் என் மாமனார் எழுதிய பாட்டு, ஆசிரியர்ன்றதுனால ஒரு திடீர்னு வல்லக்கோட்டையில் ஒரு நிகழ்ச்சி வந்தது. வல்லக்கோட்டைன்னு ஒரு முருகர் கோயில் இருக்குங்க. அந்த முருகர் கோயிலில் அப்போ நான் சொன்னேங்க, குழந்தைகள் அதிகமாக வராங்க இந்த நிகழ்ச்சிக்கு, அவங்களுக்காக ஒரு பாட்டு சொல்லுங்கன்னு. அப்போ அவர் எழுதிய பாட்டு என்னென்னா, பள்ளிக்கூடம் பயிலும் நல்ல பிள்ளைகளே நீங்கள், வல்லக்கோட்டை வாங்க படிக்க வரங்கொரு பாருங்க, மாதா பிதா வணக்கம் முருகனுக்கு பிடிக்கும். அவர் என்ன நாங்கள் அந்த கொள்கையை எப்படியாவது பாட்டில் சொல்லிடுவார். வெறுமனே பக்தின்னு மட்டும் இல்லாமல் எது அன்ன வாழ்க்கைக்கு தேவைன்றதை சொல்லக்கூடியது தான் மாமா சுப்பு ஆறுமுகத்துடைய சிறப்பு.
ஐயா திரும்ப திரும்ப அதை பாடுங்க, ஏன்னா அதை கேட்கும் போதே ஒரு உற்ச
ப பள்ளிக்கூடம் பயிலும் நல்ல பிள்ளைகளே நீங்கள், வல்லக்கோட்டை வாங்க படிக்க வடங்கொடு பாருங்க, மாதா பிதா வணக்கம் முருகனுக்கு பிடிக்கும், தீது வந்திடாது துணை தெய்வம் இருக்கும்போது, வகுப்பினிலே நீங்கள் மதிப்பெண் வாங்கினால் போதாது, வல்லக்கோட்டை முருகனிடம் வாங்க வேணும் மார்க்கு. அதாவது என்னன்னா உன்னுடைய ஒழுக்கம் உன்னுடைய சீராங்க இருக்கணும். இந்த பாட்டை கேட்டுட்டு என் நண்பர் ஒன்று கேட்டார், அப்பா இப்படி பாடினீங்களே, சரி அவன் நல்ல மார்க் வாங்கிடுறான், அது முருகன்கிட்ட மெக்கட்ரானிக்ஸுக்கு சீட்டு கொடுப்பீங்களா, பிடெக்கு எம்டெக்கு சீட்டு கொடுப்பீங்களான்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த மார்க் வாங்கிட்டா எல்லா விதமான ஒழுக்கமும் வந்துடும், அவன் எப்படி படிக்கணுன்ற உணர்வும் வந்துடும், ஆனால் அதே நேரத்தில் மார்க்கும் வந்துடும், அதைத்தான் மாமா எழுதியிருக்காருன்னு சொன்ன உடனே இப்படி பாட்டை வச்சுட்டு நாங்கள் நண்பர்கள்லாம் இன்றைக்கி என் கூட அந்த இலக்கியத்துறையில் இருந்த நண்பர்கள்லாம் இன்றைக்கி எல்லாம் பெரிய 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 பதவியில் இருக்காங்க. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய மாணவர்கள் உலகளவில் இருக்காங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் சார் நான் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சார் அப்படின்னு ஒருத்தன் வருவான். அதை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. ரொம்ப நிறைய பாடல்கள் தமிழுக்கு தனியாக, மாணவர்களுக்கு தனியாக, பக்திக்கு அப்படின்னு மக்களுக்கு விழிப்புணர்வும் சரி அப்படின்னு வில்லிசை கலைஞராக நிறைய பாடல்கள் இப்போ பாடும்போதே ஒரு மாதிரி மெய் சிலிர்த்தது.
ம்,
இதை தாண்டி ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஆசிரியர் பணியில் இருந்திருக்கீங்க அப்படிங்கும்போது அதை விட ஒரு அறப்பணி வேறு எதுவுமே கிடையாது. இவ்வளோ நேரம் கலந்துக்கிட்டு உங்களுடைய அனுபவங்களை ரொம்ப தெளிவாக நிதானமாக இன்றைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துரைத்தமைக்காக மிக்க நன்றிங்கய்யா.
கண்டிப்பாக. மிக்க நன்றிம்மா, மிக்க மகிழ்ச்சி.